ஆடு மேய்க்க தெரியாதவன் கன்றுக்குக் கட்டை சுமத்துவான். ஒரு சிறிய கிராமத்தில் சோம்பேறி மேய்ப்பன் ஒருவன் மரத்தின் கீழ் சாய்ந்து கிடந்தான். அவன் மேய்க்கும் ஆடுகள் வயலில் பாய்ந்து பச்சை நெற்கதிர்களைத் தின்றன. ஆனால் மேய்ப்பன் கவலையின்றி அங்கேயே உட்கார்ந்திருந்தான். அதைக் கண்டு விவசாயி கோபத்துடன் ஓடி வந்து மேய்ப்பனை கண்டித்தான். தன் தவறை மறைக்க மேய்ப்பன் ஒரு சிறிய கன்றுக்கு பெரிய கட்டையை சுமத்தினான். அந்தக் கன்று தடுமாறி கீழே விழ கிராம மக்கள் கூடி வந்து மேய்ப்பனை திட்டினார்கள். அப்போதே கிராம மூதாட்டன் வந்து அறிவுரையாகச் சொன்னான், ஆடு மேய்க்க தெரியாதவன் கன்றுக்கு கட்டை சுமத்துவான். பொருள்: தனக்கு தெரியாத பொறுப்பை தவிர்த்து அப்பாவி ஒருவர் மீது சுமத்துவோன் தன் தவறினால் இகழ்ச்சி அடைவான். நெறி: பொறுப்பை நாம் ஏற்றுக்கொண்டால் தான் மதிப்பு பெருகும். சோம்பேறியும் அறிவில்லாதவனும் எப்போதும் அவமானத்தை சந்திப்பான்.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.